Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரட்டல் இல்லைன்னா வறுவல் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு Dry chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அது கூட சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நாலு காஞ்ச மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விடுங்க. இப்போ மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை சேர்த்து லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மசால் பொடியெல்லாம் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன் கலருக்காக. உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மசால் பொடி எல்லாம் நல்லா சிக்கன் மேலே படுற மாதிரி பரட்டி விடுங்க. இதுக்கப்புறம் சிக்கன் கூட தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் அது கூட சேர்த்து கிளறி விடுங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, சிக்கனில் உள்ள தண்ணி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு சிம்மில் வச்சு இருபது நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ நமக்கு சிக்கன் கொஞ்சம் கிரேவி பதத்தில் கிடச்சிருக்கு. இப்படியே வேணாலும் நம்ம ரைஸில் போட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வத்த விட்டிங்கன்னா நமக்கு பரட்டல் மாதிரி கிடச்சிரும். நான் இன்றைக்கி பரட்டல் மாதிரி தான் செஞ்சுருக்கேன். கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.